Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
இல்ல சார், இது டெ- ஏதாவது ஒரு பிரச்சனை இப்படியே ஜட்ஜோட பையன் நான் என்ன சார் பண்றது? என் என் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிட்டு எடுக்க மாட்டாரு, நான் ஜட்ஜோட பையன் என்ன பண்ணணும்னு தெரியும்னு சொன்னா.
பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான நடிகர் தர்ஷன் கூகுள் குட்டப்பா, நாடு ஆகிய படங்களில் நடித்துள்ளார். இவர் சென்னை முகப்பேர் கிழக்கு பாரிசாலை பகுதியில் உள்ள தனது உறவினர் லோகேஷ் என்பவரின் வீட்டில் தங்கியுள்ளார். இந்நிலையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற பெண் நீதிபதி கயல்விழியின் மகன் ஆத்திச்சூடி, அவரது மனைவி லாவண்யா, மாமியார் மகேஸ்வரி ஆகியோர் தர்ஷன் வசிக்கும் வீட்டிற்கு அருகில் உள்ள டீ கடைக்கு டீ அருந்துவதற்காக காரில் சென்றுள்ளனர். அவர்களின் கார் தர்ஷன் வசிக்கும் வீட்டிற்கு முன் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.
பேசிட்டு இருக்கும் போது அவங்க லேடி வந்து டக்குன்னு சுடு சுடு காஃபி, அவங்க குடிச்சிட்டு இருந்த காஃபி அப்படியே எடுத்து மூஞ்சில ஊத்துறாங்க. ஸோ மூஞ்சில ஊத்துனதுக்கு அவங்க கையை தான் நான் பிடிச்சது. இப்போ நீங்க ஒருத்தவங்க வேலை ஒருத்தவங்க குத்த வராங்க ஏதாச்சும் வந்தாங்கன்னா நீங்க தடுக்கிறதுக்கு தற்காப்புக்கு என்ன பண்ணுவீங்க? கை தடுக்க தானே செய்வீங்க. அந்த மாதிரி தான் நான் தடுத்தது, கையை பிடிச்சது. பிடிச்ச உடனே அவர் ஹஸ்பண்ட் வந்து கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே என்னை கீழே படுக்க போட்டு மேலே ஏறி உட்கார்றாரு. நாங்க மேல எந்த ஒரு அ- அடியும் எதுவுமே நாங்க பண்ணவே இல்லை.
அப்போது தர்ஷன் வீட்டின் முன் நிறுத்திய காரை எடுக்குமாறு கூறியதாகவும், அதில் ஏற்பட்ட தகராறில் தர்ஷன் மற்றும் அவரது நண்பர்கள் சேர்ந்து ஆத்திச்சூடியையும் அவரது மனைவியையும் தாக்கியதாகவும், அவர்கள் தர்ஷனை தாக்கியதாகவும் இரு தரப்பிலும் கூறப்படுகிறது. இது குறித்து பேசிய நடிகர் தர்ஷன், தான் காரை எடுக்குமாறு கூறியதற்கு நான் நீதிபதியின் மகன் என கூறி மிரட்டியதாகவும், டீ குடித்துவிட்டுத்தான் எடுப்பேன் என கூறி ஆபாசமாக திட்டியதாகவும், தட்டி கேட்டதற்கு லாவண்யா சூடான காப்பியை லோகேஷின் முகத்தில் ஊற்றியதாகவும் தெரிவித்துள்ளார். காவல்துறைக்கு நான்கு முறை போனில் தொடர்பு கொண்டும் போலீசார் அங்கு வரவில்லை எனவும் நடிகர் தர்ஷன் குறிப்பிட்டுள்ளார்.
இங்க வந்து அண்ணா நான் ரொம்ப நேரம் வண்டியை ரோட்ல நிக்க முடியாதுன்னா சீக்கிரம் எடுங்க அப்படின்னு சொல்லி போறதுக்குள்ள சூடான காஃபி எடுத்து என் தம்பி மூஞ்சில ஊத்திட்டாங்க. ஊத்திட்டு கழுத்தை நெரிச்சு கழு கீழே ஆளை உட்கார வச்சுட்டு ஏறி உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஒரு அண்ணனா நான் என்ன ப்ரோ பண்ணும், வந்து பிடிக்கிறேன், என்னை தள்ளி விட்டுட்டு எல்லா இடம் நிகத்தால கீறிட்டு இப்ப நான் அவங்கள தள்ளி விட்டேன்னு சொல்றேன். இதுல அவர் சொல்றாரு நான் ஜட்ஜோட பையன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு சார். அதுக்கப்புறம் நூ- நூறுக்கு நான் நாலு தரம் கால் பண்ணேன், எல்லாம் கட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் வரும் வரைக்கும் அவங்க நின்று ஆர்கியூ பண்ணி வீட்டுல எங்க அக்காவை கூப்பிட்டு அசிங்க அசிங்கமா கேட்டுட்டு இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்ல. நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா
மேலும் இந்த சம்பவம் குறித்து பேசிய ஆத்திச்சூடியின் மாமியார், திரைப்பிரபலம் என்பதால் தர்ஷனிடம் பேச சென்றபோது ஒருமையில் பேசி காரை எடுக்கச் சொன்னதாகவும், இதனை தனது மகள் தட்டி கேட்டதற்கு கர்ப்பிணி என கூட பார்க்காமல் கையை பிடித்து தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளார்.
உன் வீட்டில் வந்து நிப்பாட்டவா, அப்படின்ட்டு வார்த்தை கொஞ்சம் ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தார். ஒரு மாதிரி நீ வா போ அப்படின்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், காரை தானேப்பா ஒரே ஒரு நிமிஷம் தானே நிப்பாட்டணும், அதுக்கு எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு என் பொண்ணு வந்துட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி வயசில் பெரியவங்கள்ல நீ வா போ, ஏய் எடு, ஏ எடம், ஏ எடு அப்படின்னாங்க. அந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னதுக்கு எடுத்த உடனே பொம்பளை பொண்ணை இங்கே கை இப்படி கையை வச்சு நெட்டி தள்ளினாங்க. அப்புறமா என் மாப்பிள்ளை வந்துட்டு எதுக்கு லேடிஸ் மேலே எதுக்கு கை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு இதானோடனே அவரை பிடிச்சி மூணு பேர் மூணு நாலு பேர் இருக்கும் போட்டு அப்படியே கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துட்டு இங்கே அப்படி இப்படி குத்துறானுங்க. மூணு நாலு பேர் குத்தம் எல்லாம் சுற்றி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே மடக்கவே இல்லை. நாங்கள் ரெண்டே பேர் லேடிஸு, எங்களால் என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணு கன்சீவாக இருக்குது, ரெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ரெண்டு நாள் ரெஸ்ட்டு எடுக்குது. சும்மா அப்படியே ஈவினிங் அப்படியே ஒரு அஞ்சரை மணிக்கு கூப்பிட்டுட்டு வந்து டீ குடிக்கலான்னு. அந்த தஸ்வின்ன்றவன் அவன் வந்து ஏதோ ட்ரக்ஸில் இருந்த மாதிரி இருந்தது. சத்தியமாக சொல்கிறேன், நார்மலாக இருக்க பர்சன் அந்த மாதிரி எடுத்த உடனே ஒருத்தவங்களை அந்த மாதிரி மேலே கையை வைக்க மாட்டாங்க, மரியாதை இல்லாமல் பேச மாட்டாங்க. இதில் வேற நாங்கள் யார் தெரியுமா, அவர் வெ வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு காரு காருக்கு, என்ன நாங்கள் யார் என்ன தெரியுமா அப்படின்னு. தெரியும்ப்பா, என்னப்பா இப்போ அப்படின்னதுக்கு அவ்வளோதான் மரியாதையை எடு, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோன்னிட்டு என் மருமகனை போட்டு அடித்தாங்க. பயங்கரம். அப்படியே நான் வந்து நிற்கணுமா, நீ வருவ, நீ வர வரைக்கும் நான் நிற்கணுமா அப்படின்ட்டு தகாத வார்த்தைங்க. எங்கேருந்து சார் வரும் அந்த மாதிரி பேசுறதுக்கு? மனுஷனை மனுஷனாவே மதிக்கல. அப்படியே நீ வா போ, பொம்பளைங்கள அப்படியா சார், உன்னையும் அப்படி தானேப்பா பெற்று இருப்பாங்க, உன் அம்மா வயசு இருக்காது அப்படின்ற மரியாதைலாம் பேசுகிறான் அந்த பையன், கூட இருந்த பையன்.
தர்ஷனும் அவரது நண்பர்களும் தனது மனைவி கையை முறுக்கி ஆபாசமாக திட்டி தட்டி கேட்ட என்னையும் தாக்கியதாகவும் திரைப்பிரபலம் என்றால் இப்படி செய்யலாமா என கண்ணீர் மல்க ஆத்திச்சூடி தெரிவித்துள்ளார்.
நான் கடையில் நிறுத்திருந்தோம், நிறுத்திட்டு எடுத்துடலாம் நிறுத்திருந்தோம். யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணல, வந்தாங்க நிறுத்திடலாம் நிறுத்திருந்தோம். அந்த டீ வர்றதுக்கு ஒரு ஒரு நிமிஷம், அந்த டீ வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே இவங்களுக்கு முன்னாடி அங்கே கார் நின்றுட்டு இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. சரி காரை எடுத்துடலான்னு போகும்போது நீ என்ன பெரிய இது, அவன் வந்து ரொம்ப பெரிய விஐபி மாதிரி நினச்சிட்டு, நான் மக்கள் சாதாரண மக்கள் தானே சார், அவங்க எதாச்சும் நீ நல்லா எப்படிப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையாக பையன் மாதிரி தான் சார் போய் கேட்க போனாங்க. அவங்க கேட்க போனப்போ அவன் அவங்க போயிட்டு நீ என்ன பெரிய இது வண்டி நீ நிற்கிற வரைக்கும் நான் இது பண்ணுமான்னு சொல்லிட்டு அவன் வயசானவனுக்கு கூட பார்க்காம அசிங்கமாக கெட்ட வார்த்தையில திட்டினான் சார். இது பார்த்துட்டு வரீங்க ஒய்ஃபு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, ஏம்மா வயசானவங்கள்ட்ட போய் இப்படி சொல்கிறீங்களே, வண்டி எடுக்க தானே போகிறான்னு சொன்ன உடனே அவன் அந்த கூட இருந்த அவன் அந்த டிஷர்ட் போட்டு அவன் யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு இவன் மட்டும் தான் விஜய் டிவியில் இருந்தாலும் தெரிஞ்சுது. அவன் வந்து பக்கத்தில் இருந்துட்டு என்ன அவன் சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட ஒரு மாதிரி அசிங்கமாக தப்பாக பேச ஆரம்பிக்கிறான் சார். ஏ ஏன்னா லேடிஸ் கிட்ட போய் போய் பேசுகிறேன்ட்டு தள்ளி வந்து தள்ளி தள்ளிட்டு இருக்கும்போது ஒய்ஃப் கையை பிடிச்சி முறுக்கிட்டான் சார்.
என்ன இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுக்க தான் சார் போனேன். தடுக்க போனோன்னா அங்கேருந்து இவன் வந்து மூஞ்சில இப்படி கண்ணா பின்னான்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தான் சார் கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒய்ஃப் கொஞ்சம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதில் இருந்தாங்க சார். ரொம்ப அசிங்கமாக அவங்க பிடிச்சி மாமியார்லாம் இப்படி நான் கீழே விழுந்தோடனே நான் தடுக்க போனோம்ல தடுமாறி விழுந்துட்டேன் சார். மாமியார்ல இப்படி நேராக நெஞ்சில் இப்படி கையை வச்சு பிடிச்சி தள்ளி அடிச்சு என் ஒய்ஃபில் கையை பிடிச்சி காலில் காயாயிருச்சு சார். எனக்கு சொல்றதுக்கே ரொம்ப அசிங்கமாயிருச்சு சார். ரொம்ப அசிங்கமாக கேவலம் இப்படிலாம் இப்படி தான் இருப்பாங்களா சார் மீடியா பர்சன்? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு.
நீதிபதியின் மகன் கொடுத்த புகாரில் நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது உறவினர் லோகேஷ் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார், அதேபோல் தர்ஷன் தரப்பில் கொடுத்த புகாரில் நீதிபதி மகன் ஆத்திச்சூடி மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இரு தரப்பினரும் புகார் கொடுத்துள்ள நிலையில் யார் சொல்வது உண்மை என போலீசார் விசாரித்து வருகின்றனர். நடிகர் தர்ஷன் மீது ஏற்கனவே நடிகை சனம் ஷெட்டி தன்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றியதாக அளிக்கப்பட்ட புகாரில் ஆபாசமாக திட்டுதல், மோசடி உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் அடையாறு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.